இன்னைக்கு வீடியோ எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து ஒரு விஷயத்த கன்சிஸ்டன்ஸாக பண்ண முடியல. அதாவது நான் ஒரு ஸ்டூடெண்ட்டு, நான் காலையில் எழுந்து தினமும் படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு போர்டு எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்டு. நான் ஒரு எய்மெல்லாம் செட் பண்ணிட்டேன், ஒரு கோல் இப்படி தான் நான் மார்க் எடுக்கணும், என் மார்க் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு செட்லாம் பண்ணி அழகாக பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுக்கணும், ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். பட் காலையில் என்னால் எந்திரிக்கவே முடியல. நைட்டு நான் மார்னிங் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், இல்லை அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம்லாம் அழகாக செட் பண்ணுறேன். பட் காலையில் அந்த எழுந்திரிக்கும் போது என்ன மீறி நானே அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டெல்லாம் தூங்குறேன். என்னால் வந்துட்டு படிக்கணும்னு தான் நினைக்க முடியுது, பட் படிக்க முடியல காலையில எழுந்து அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது என்னால் படிக்க முடியல அப்படின்றத தாண்டி என்னால் காலையில எழுந்திரிக்கவே முடியல அப்படின்னு ஒரு சில ஸ்டூடெண்ட் இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு நீ அலாரத்தை எப்படி ஃபிட் பண்ற அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. உங்க அலாரத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அம்மாவுடைய மொபைல் இருக்கும், இல்லை ஒரு அலாரமே இருக்கும், இல்லை அப்பாவுடைய மொபைல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒன் ஆர் டூ மொபைலில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அலாரம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கணும். நீங்கள் இப்போ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீ காலையில் எழுந்திரிக்கணும் அப்படின்றத தாண்டி உன் அலாரத்தை நீ உன் பெட்டுக்கு பக்கத்திலே, உன்னுடைய பில்லோக்கு பக்கத்திலே நீ வைக்கக்கூடாது. அது ஒரு ஃபர்ஸ்ட் கண்டிஷன். நீ பில்லோக்கு பக்கத்திலே அலாரம் இருக்கிறதுனால தான் உன்னால் எழுந்திருக்கவே முடியாது. பக்கத்திலே என்ன பண்ணுவ, அலாரம் அடிக்கும் போது ஆஃப் பண்ணிட்டு நீ தூங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். உன்னுடைய அலாரத்தை வந்துட்டு நீ தூங்குற இடத்துக்கும் ஆஹ் உன் ஃபோன் வைக்கிற நீ அலாரத்துக்கும் எழுந்து போய் நின்று ஆஃப் பண்ற டிஸ்டன்ஸ்ல நீ வந்துட்டு என்ன பண்ணணும், அலாரத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். நீ அந்த அலாரத்தை எழுந்து போய் நீ ஸ்டாப் பண்ற அந்த டிஸ்டன்ஸ்ல உன்னால வச்சோம் அப்படின்னா, நீ எழுந்திரிக்கும் போதே ஒரு லைட்டா உங்களுக்கு தூக்கம் வந்து கலையறதுக்கு சான்சஸ் இருக்கும். வந்து நீ படுத்துக்கிட்டே நீ அலாரத்தை ஆஃப் பண்ணாதான் நீ மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்ற ஒரு தாட் நம்மளுக்கு வரும். அதனால அலாரத்தை போயிட்டு எழுந்து போய் ஆஃப் பண்ற டிஸ்டன்ஸ்ல நீங்க அலாரம் வைங்க. கண்டிப்பா வந்துட்டு இது சக்சஸா வந்துட்டு நீங்க எழுந்து படிக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க அலாரம் நைட்டு வைக்கும் போதே நான் காலையில எழுந்திரிக்கணும் அப்படின்றத தாண்டி காலையில எழுந்து நான் என்ன நல்லா படிக்கணும் அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணணும். நீ படுத்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு டூ மினிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு மார்னிங் எழுந்து நான் இந்த ஃபைவ் மார்க்கெல்லாம் படிக்கணும். எக்ஸாம்பிள் ஒரு லெசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் நாளைக்கு இந்தந்த லெசன்ஸ் எல்லாம் படிச்சிடணும். லெசன் ஒரு லெசன் கண்டிப்பா ஒரு நாள்ல படிக்க முடியாது. ஒரு ஃபைவ் மார்க்கு, ஒரு ரெண்டு ஃபைவ் மார்க்கு நான் இன்னைக்கு ஒரு ஃபோர் டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃபைவ் மார்க் இல்லை ஒரு மூணு ஃபைவ் மார்க்கை படிச்சு டெஸ்ட் எழுதி வச்சிடணும். செல்ஃபாக ஒரு டெஸ்ட் அனலைஸ் நம்ம பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ திங்க் பண்ணணும். நீ எப்படி பண்ணணும்னா, காலைல எந்திரிக்கணும், படிக்கணும். அம்மா சொல்றாங்க நான் படிக்கணும், அப்பா சொல்றாங்க நான் படிக்கணும் அப்படின்னு நினைச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு உனக்கு அந்த ஒரு படிக்கணுன்ற தாட் வராது. நீ மனசு வைக்கணும், நான் படிக்கணும், நான் படிச்சு நாளைக்கு நிறைய மார்க் எடுக்கணும், நிறைய மார்க் எடுத்து அடுத்த லெவலுக்கு போகணும், என்னுடைய கெரியர் வந்துட்டு சூப்பரா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒவ்வொரு செகண்டும் திங்க் பண்ணா மட்டும்தான் உன்னால, நீ மனசு வச்சா மட்டும்தான் கண்டிப்பா உன்னால படிக்க முடியும். அம்மா சொல்றதுக்கோ அப்பா சொல்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு டீச்சர் சொல்கிறதுக்கோ நீ படிச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் வந்து ஃபோக்கஸ்டாக ஸ்டடீஸை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இது செகண்ட் விஷயம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, படிக்கணும் அப்படின்றது உனக்குள்ளே வரணும். நம்ம படிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நீயா வந்துட்டு என்ன பண்ணணும், திங்க் பண்ணணும். மற்றவங்க சொல்லிலாம் வந்துட்டு அது நடக்கக்கூடாது. நீயா வந்து மற்றவங்களாம் அப்படி படிக்கிறாங்க, அதாவது உங்களுடைய சீனியர்ஸ்லாம் இவ்வளோ மார்க் எடுத்து இந்த காலேஜில் போய் சேர்ந்துருக்காங்க, ஒரு ஒரு நீட் கோச்சிங் போயிட்டு நல்ல மார்க் எடுத்து ஒரு மெடிக்கல் லைனில் போயிட்டாங்க, ஒரு ஜேஇ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் லைனில் போயிட்டாங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதாவது நீட்டு மெடிக்கல் அப்படின்றத தாண்டி நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஐடி லெவல் எவ்வளோ செக்டார்ஸ் நம்மளுக்கு இருக்குது படிக்கிறதுக்கு. நீ வந்து நான் என்ன ஆகணுன்றதை நீ ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணு. நான் இந்த இதில் தான் போகணும், நான் மெடிக்கல் தான் போகணும், நான் ஐடி லெவலில் தான் போகணும், இந்த மாதிரி சொல்லிட்டு நீ என்ன ஆகணுன்றதை ஃபர்ஸ்ட் நீ ஃபிக்ஸ் பண்ணு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு நீ எவ்வளோ மார்க் எடுக்கணும், நம்ம இந்த துறையை நோக்கி போகணும், பட் அதுக்கு எவ்வளோ மார்க் தேவை, அதுக்கு நம்ம எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நீ வந்து மனசு வச்சா மட்டும்தான் உன்னால் படிக்க முடியும். அப்படி நீ வந்துட்டு திங்க் பண்ணிட்டு ஒரு கோலை செட் பண்ணிட்டு நீ படிச்சு பாரு, உனக்கு அலாரமே தேவையில்லை. நீ ஒரு ஒன் வீக் நீ வந்து அலாரம் வச்சுட்டு நீ எழுந்து ட்ரை பண்ணு, ஆட்டோமேட்டிக்கா அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னால வந்துட்டு எந்திரிச்சிட முடியும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, இது கண்டிப்பா நடக்கும். இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா மார்னிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் கன்சிஸ்டன்ஸா எந்திரிக்கிறேன். வந்து ஃபோர் ஓ கிளாக்ஸ் நான் எழுந்திரிக்கும். ஸ்டார்டிங்ல வந்து கஷ்டமா தான் இருக்கும் எல்லாருக்குமே வந்து. நானுமே சரி என் ஸ்டூடெண்ட்ஸுமே சரி பாத்தீங்கன்னா ஃபோர் டு ஃபோர் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் காலையில எழுந்து படிக்கிறாங்க. பட் இது கன்சிஸ்டன்ஸா போர்டு எக்ஸாம் வரலையும் அவங்க கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் வந்து கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாவே இருக்கும். ட்ரை பண்ணுங்க, கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க படிக்கணும்னு திங்க் பண்ணுங்க. கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு கோலை நோக்கி உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை வந்துட்டு நீங்க தள்ளிக்கிட்டே போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் வந்துட்டு ஃபோக்கஸ்டா நீங்க போனீங்க அப்படின்னா அச்சீவ் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.